இன்றைக்கி ஒரு கோல்டு shopping vlog தான் பார்க்க போகிறோம். என்னுடைய பழைய பிரேஸ்லெட் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி அதை போட்டுட்டு நியூ பிரேஸ்லெட் வாங்கலாம்னு சொல்லி லாஸ்ட்டு சாட்டர்டே ஜோயா ஆலுக்காஸ்க்கு போயிருந்தோம். ஜோயா ஆலுக்காஸில் இப்போ வேஸ்டேஜுக்குமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய நியூவாக கொண்டு வந்திருந்தாங்க. அங்கே பார்த்ததுமே எனக்கு ஒரு பிரேஸ்லெட் ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஸோ டக்குன்னு அதை செலக்ட் பண்ணிவிட்டு பில் போடலான்னு சொல்லும்போது தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஹஸ்பண்ட் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. வேலண்டைன்ஸ் டே கிஃப்டாக உனக்கு பிடிச்ச ஆரம் ஏதாவது ஒன்று சின்னதாக எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. இதை விட்டால் வேறு சான்ஸ் கிடைக்காதுன்னு நானும் கடையில் இருக்க எல்லா நியூ டிசைன்ஸ் ஆரமெல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொன்றா போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ என்னோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்தது?
ஒடியானம் காசு மாலை.
அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில.
ஃபைனலாக ரெண்டு மூணு ஆரம் எடுத்து வச்சு அதில் ஒரு ஆரம் செலக்ட் பண்ணியிருந்தேன். நான் செலக்ட் பண்ண ஆரம் வந்து மாங்காய் டிசைனில் இருபத்தஞ்சு கிராம் இருந்தது. பிரேஸ்லெட் வந்து எட்டு கிராம் இருந்தது. ரெண்டும் சேர்த்து பார்க்கும்போது எங்கள் பட்ஜெட்டை விட அமௌண்ட் கொஞ்சம் கூட வந்ததுனால இப்போதைக்கு ஆரத்துக்கு பின்னாடி இருந்த வளையத்தை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக ரோப் போட்டுட்டு பின்னாடி நம்ம வளையம் போட்டுக்கலாம் சொல்லி வாங்கிட்டுமே வந்துட்டேன். நான் வாங்கியிருக்க பிரேஸ்லெட் ஆரம் எப்படி